சில நாட்களாகவே அண்ணன் saattai duraimurugan அவர்கள் நடத்தக்கூடிய அந்த சாட்டை யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்று Naam tamilar katchi தரப்பிலிருந்து வந்த அந்த அறிக்கை பற்றியான விவாதங்களும் விமர்சனங்களும் தான் அதிகமாக எழுந்த வண்ணம் உள்ளது. இது இப்போ யார் அதிகமாக விமர்சனம் எழுப்புறாங்க அப்படின்னா, நம்ம தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்தாச்சு என்ன காரணத்துக்காக அப்படின்னு நம்மளே அந்த சமயத்தில் வந்து காணொலி போட்டிருந்தோம். அந்த பிரச்சனை ஆரம்பித்த சமயத்தில், அதாவது பிரச்சனை இவங்க பிரச்சனையாக மாற்றுற அந்த ஆரம்ப கட்டத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்த அறிக்கையை வந்து பற்றிலாம் அப்போ அந்த டைமில் வந்து நம்ம பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நான் saattai duraimurugan அவர்களே பல யூடியூப் சேனலுக்கு வந்து பல பேட்டிகளை கொடுத்துருக்காரு. உறவுகள் நீங்களாம் பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுவும் நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது சீமானுக்கு எதிரான ஒரு சில பரப்புரை பண்ணி விட்ருவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் பண்ணிட்டு இருக்கு. அது எப்படிப்பட்ட கூட்டங்கிறத இன்னைக்கு மக்கள்கிட்ட அமலப்படுத்த வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
துரைமுருகன் நடத்தக்கூடிய யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழருக்கும் தொடர்பு இல்லை, அதுல வரக்கூடிய தகவல்கள் நாம் தமிழரோடது இல்லைன்னு நீங்க அறிக்கை விட்டுருக்கீங்க. திடீரென அறிக்கை விடுறதுக்கான காரணம் என்ன, என்ன நடந்துச்சு?
இல்ல அது உண்மையிலேயே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையொலி. அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் பேசுறதெல்லாம் இப்படி பேசுறாரு, உங்களுக்கு தெரியாம பேசுற, இப்படி என் பக்கத்தில் நிக்கிறாரு, கேளுங்க தம்பி, இப்படி பக்கத்தில் நிக்கிறாரு என் தம்பி, அவர் ஒரு கருத்தை பேசுறாரு, அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது. அப்படி பார்க்க முடியாதுல்ல, அது பார்க்க முடியாது. அவர் தனிப்பட்ட வலையொலி, அதை தெளிவுபடுத்த வேண்டியது. இல்லை உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு, ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா, இல்லை உண்மையிலே அது எனக்கு தெரியாது. அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு, அந்த கருத்தை அவர் வலையொலியில பதிவு பண்றாரு. அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இப்ப குழப்பம் இல்லை, புரியுதா?
அண்ணன் saattai duraimurugan அவர்கள் வந்து என்னதான் நாம் தமிழர் கட்சியுடைய மாநில நிர்வாகி இருந்தாலும் அவரே ஒரு ஊடகத்தை நடத்துறாரு. அதில் வரக்கூடிய கருத்துக்கு எல்லா தரப்பை பற்றி பேச வேண்டியிருக்கும். அப்போ எல்லா தரப்பை பற்றி பேசும்போது சில கருத்துக்கள் வந்து ஏற்கக்கூடியதாக இருக்கும், சில கருத்து எதிர்க்கக்கூடியதாகவும் இருக்கலாம். அப்போது அது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு சினிமா சார்ந்த விஷயத்தில் பேசும்போது சிலருக்கு வந்து அந்த சினிமா நடிகர் மீது வந்து அந்த அந்த படத்தில் நடித்த நடிகர் மீது வந்து ஒரு படத்தை பற்றி பேசுறாருன்னா ஒரு படத்தை நடித்த நடிகர் மீது வந்து ஒரு ஈர்ப்பும் இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து எதிர்ப்பும் இருக்கலாம். அப்போ ரெண்டு தரப்பு ஆட்கள் வந்து அதை பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அப்போ அது வந்து பொதுவான ஒரு ஊடகமாக அவர் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. எல்லா தரப்பு நபர்களுக்கும் வாய்ப்பளிப்பது, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் வாய்ப்பளிப்பது, பேட்டி கொடுக்கறதுக்கு, கருத்துக்களை பதிவு செய்வதற்கு அப்படின்னு போட்டு அவர் வந்து இயங்கிட்டு இருக்காரு. அதை பல முறை நம்ம தெளிவுபடுத்தியாச்சு. பல ஊடகங்களும் பேட்டி எடுத்திருக்காங்க, அதுலேயும் தெளிவுபடுத்திட்டார். Naam tamilar katchi தரப்புல இருந்தும் ஒரு அறிக்கை விட்டு தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனால் இது ஒரு சாக்குன்னு saattai duraimurugan அவர்கள் சரியில்லை, அவர் வந்து ரொம்ப மோசமானவர் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க சொன்னால் பரவாயில்ல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்ணன் சீமானே குறை சொல்லிட்டு வெளியேறி இன்றைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு, அதாவது வாழ்வுரிமை கட்சியில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன்கள் அக்காக்கள்லாம் பேசுறதை பார்க்கும்போது சிரிப்பாக வருது நமக்கு, சிரிப்பாக இருக்குங்க. அதுவும் எங்கே திராவிட தரப்பில் போய் உட்காந்துக்கிட்டீங்க, saattai duraimurugan அவர் வந்து நீங்கள் இங்கே நம்பாதீங்க. யாரு இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு போனாங்க அவங்களாம்? சீமானே நம்பாதுன்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்து வெளியேறினவங்க அவங்களாம். அண்ணன் சீமான் அவர்கள் நம்பக்கூடாதுன்னு சொல்லி வெளியேறி பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தவங்களாம் இன்னைக்கு இவராக சொல்லிட்டு இருக்காங்க, நான் saattai duraimurugan நம்பாதீங்க அப்படின்னு. சரி, இப்போ நீங்கள் நம்புற அளவுக்கு என்ன பண்ணீங்க? நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அவரோட இருக்கோம்ல, இதை சொல்கிறீங்களா? கொஞ்சமாவது கொஞ்சம் நம்ம எந்த இடத்துல இருந்து பேசுகிறோங்கிறத புரிஞ்சுட்டு பேசுறீங்களா? அதில் குறிப்பாக நான் ஜெகதீச பாண்டியன் அவர்கள்லாம் அவராம் பாருங்க, ஈவே ராமசாமியை வந்து போட்டு புழக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் அடிச்சு நொறுக்கும் போது ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருந்தாங்க. சிறப்பாக செய்கிறார் அண்ணன், இதே செய்க செய்யட்டும் அப்படின்னு சொல்லி பல பேர் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்தாங்க. பல பேர் இயக்கத்தை விட்டுட்டு கட்சிக்குள்ள வந்துட்டாங்க அப்படியே அந்த சமயத்தில். ஆனால் அந்த சமயத்தில் எங்கள் ஈவே ராமசாமியை பற்றி பேச நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு கட்சியை விட்டு வெளியேறின ஒரே நபர் அண்ணன் ஜெகதீச பாண்டியன். இன்னைக்கு அவரெல்லாம் பேசுறது பார்க்கும்போது சிரிப்பாக நமக்கு இருக்கு. இவ்வளோ அறிவுறுத்த சொல்றீங்களே அண்ணா, அண்ணன் மேலே அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா நீங்கள் எதுக்கு வெளியேறினீங்க? தமிழ் தேசிய கொள்கை என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஈவே ராமசாமியை தூக்கி சுமந்துக்கிட்டு தமிழ் தேசிய வெற்றியை நோக்கி நாங்கள் நகர முடியுமா? நாம் தமிழர் கட்சி நகர முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். திராவிடமாக தானே தூக்கிட்டு வருது. சரியான நேரம் பார்த்து அந்த ஃபர்னிச்சரை நான் சீமான் அவர் உடச்சிட்டாரு. இதை கொண்டாடணும். அப்போல்லாம் சீமானை நம்பாதீங்க, அவர் சரியில்லை அப்படின்னு வெளியேறிட்டு இன்னைக்கு விமர்சனம் பண்ணா எப்படி? அதில் இப்போ சமீபத்தில் அக்கா இளவஞ்சி அவர்கள்லாம் பார்த்தா ஒரு எல்லாம் மீறி பேசுகிறாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை, இதெல்லாம் இப்படி இல்லை, எங்கே இருந்துக்கிட்டு பேசுறீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, அதாவது திமுக வெற்றியில் அயராது உழைத்து பாடுபட்ட ஒரு கட்சியிலிருந்து தான் பேசுறீங்க. திமுக சின்னத்துல இருந்து ஜெயிச்ச ஒரு கட்சியிலிருந்து தான் பேசுறீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கா? நீங்கள் தான் கட்சி விட்டு போயிட்டீங்களா? என்ன அக்கறை உங்களுக்கு? என்ன அக்கறைப்பா? உங்கள் கட்சியுடைய கொள்கையை பற்றி பேசுங்க. எங்கள் அண்ணன் வேல்முருகன் வந்து எப்படிலாம் செஞ்சிருக்காரு தெரியுமா? அவர் எப்படிலாம் செய்வார் தெரியுமா? அவரை சட்டமன்றத்துக்குள்ள வச்சு இவர் வந்து தாந்தோன்றித்தனமாக அதிக பரிசுத்தனமாக பேசுகிறார் அப்படின்னு கேவலப்படுத்தினாலும் திருப்பி அதே கட்சிக்கு எந்த கட்சி நம்மளை எந்த கட்சிக்காரங்க கேவலப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முட்டு கொடுத்து பேசிட்டு கூடிய எங்கள் அண்ணனுடைய பெருமை தான் அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு பேசலாமே, பேசுங்களேன். நான் கடைசி வரைக்கும் திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுவோம் அப்படின்னு பேசலாமே. இப்போ கூட என்ன சொல்லியிருக்காரு? திமுக கூட்டணியில தான் 2026 இருப்பேன் இருக்காரு. எங்கள் அண்ணன் ஒரு முக்கியமான அண்ணன் கூட சொன்னாங்க, இனி வரக்கூடிய காலத்தில் பாருங்க, நாங்கள் உள்ள வந்துட்டோம்ல, இனி வரக்கூடிய காலத்தில் பாருங்க எப்படி ஸ்டாண்ட் எடுக்கிற மட்டும் பாருங்க, எங்கள் அண்ணன் வேல்முருகன் என்ன செய்றாரு மட்டும் பாருங்கன்னு நம்ம அண்ணன் இங்கேருந்து போன ஒரு அண்ணன் சொன்னாங்க. அண்ணா என்னண்ணா இதெல்லாம் அப்புறம் அப்போ கடைசி வரைக்கும் திமுக வெற்றிக்கு பாடுபட்டு இருப்பீங்க. திமுக நல்லாட்சி கொடுக்குதா? நல்லாட்சி கொடுக்கலங்கிறீங்க. அப்போ எதுக்கு கூட்டணி? கூட்டணிங்கிறது ஷீட் சேரிங்க, நான் வெற்றி பெறுவதற்கு. வெற்றி பெற்று என்ன பண்ணிட்டீங்க? சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு, வேற என்ன பண்ணிட்டீங்க? உணத்தை சாதிக்க முடியும். என்னத்தை சாதிச்சிங்க? 5 வருஷமா என்ன சாதிச்சிங்க? கூட்டணி கட்சியாக இருந்தீங்க, என்ன பண்ணிட்டீங்க? நாங்கள் கூட்டணி கட்சியாக இருந்து இதெல்லாம் சாதிச்சிருக்கோம், வாழ்வுரிமை கட்சி சார்பாக இவ்வளோ சாதிச்சிருக்கோம்னு பேச முடியுமா? உங்களால் பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா?
அப்புறம் seeman கூட்டணியே வைக்க மாட்டேங்கிறார், அவர் வந்து இப்படியே கட்சி நடத்தி கொண்டு அவருடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா எப்படி தான் சிரிப்பு? இது சிரிப்பிக்கிற விதத்தில் இல்லையா? இவங்க கூட்டணி வச்சு ஒன்றும் கிழிக்கலையா, நம்மளும் கூட்டணி வச்சிருமா? அப்போ எதுக்கு வச்சு என்ன கிழிக்க? கூட்டணி வச்சவர்கள்லாம் ஏதாவது கிழிச்சிட்டிங்கன்னா சொல்லுங்க, நாங்களும் கூட்டணி வைக்கலாம். படிப்படியாக தானே நாம் தமிழ் வளர்ந்துட்டு இருக்கு. அந்த கட்சி காலி பண்ணுறதுக்கான வேலையை தானே பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். நீங்கள் அக்கறை படுற மாதிரி பேசுறது. இங்கே இருக்கும்போது கூட அக்கறை படல, இவ்வளோ அக்கறை படல, இவ்வளோ அக்கறை கூடியவங்க கட்சிக்குள்ளே வந்துடலாமே. ஏன்னா வெளியே இருக்கிறவங்க எத்தனை பேர் கட்சிக்குள்ள வந்திருக்காங்கல்ல. அப்படி வந்தீங்கன்னா உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் போயிட போகிறாங்களா சொல்லுங்க? கடைசி வரைக்கும் திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுவீங்க. இதை தாண்டி என்ன? இதை தாண்டி என்ன? இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தாங்க. திமுக தரப்புல இருந்து நாம் தமிழ் கட்சியை வந்து ஏதாவது விமர்சித்தாலோ ஏதாவது இது பண்ணாலோ பெருசாக இம்பேக்ட் ஆகாது. அப்போது இங்கிருந்து போனவங்க வந்து திமுக போய் சேராமல் நேரடியாக சேராமல் இன்னொரு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு அது தமிழ் தேசிய கட்சின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து விமர்சித்தோம்னா இவங்க சீமான் கூட முன்னாடி இருந்தவங்கப்பா, அவங்களே இப்படி பேசுறாங்க பாருங்கன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்க முடியும். இவ்வளோதானே. இதுக்கு தான் இவ்வளோ நாடகம். நீங்கள் உண்மையிலேயே ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா அந்த கட்சியுடைய வெற்றிக்கு பாடுபடுங்க. அந்த கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மக்கள் என்னெல்லாம் செய்ய போறீங்க, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க, அதை பற்றி பேச தாராளம் பேசலாம். ஆனால் சீமான் அவர்களே விளக்கம் கொடுத்துட்டாங்க. சாட்டைக்கும் சாட்டைங்கிற சேனலுக்கும் நாம் தமிழ் சம்மந்தம் இல்லை. அது சாட்டைக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எந்த சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு சம்மந்தம் இல்லை. செந்தமிழன் seeman Naam tamilar katchiங்கிற ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது. அது ரெண்டு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அஃபீஷியல் சேனல். மற்றபடி யார் பேசுவதற்கும் கட்சி எப்படி பொறுப்பேற்கும், எப்படி பொறுப்பேற்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு கருத்தை பதிவு பண்ணுவதற்கு ஒரு கருத்து தளம் இருக்குது. எனக்கு ஒரு விஷயத்தில் ஒரு பார்வை இருக்கும், மற்ற நிர்வாகிகளுக்கு ஒரு பார்வை இருக்கும், அதை பதிவு பண்ணுறது தான். அன்பான நாம் தமிழர் கட்சி உறவுகளே, வரக்கூடிய 2026 தேர்தலுக்குள்ளேயும் இது போல் பல நெருக்கடிகள் நம்ம கூட இருந்தவங்க வெளியே ஏறிக்கிட்டு நமக்கு கொடுப்பாங்க, உண்மையிலே கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கணும் அப்படின்றத அந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கிறேங்க. சும்மா கிடையாது, எடுத்தவங்க நம்ம போயிட முடியாது. நீ வரக்கூடிய காலத்தில் அதிகமான நெருக்கடிகளை இவர்களே கொடுப்பார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை தான் நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணணும். நீங்கள் காலி பண்ணுறது நாங்கள் வரல அப்படின்னா கட்சிக்குள்ள வந்து சேர்ந்துருங்க. வெளியே போயிட்டுன்னா பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு. அண்ணனே சரியில்லைன்னு தான் இப்போ போனீங்க. இப்போ நான் அண்ணன் பார்த்துட்டு பத்திரம் வந்துங்கன்னா என்ன கதை நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலையே. பாருங்கள் ஒருவேளை இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.